அரியலூர் மாவட்டத்தில் உள்ள அங்கன்வாடி மையம், சத்துணவு மையம் மற்றும் நியாய விலை கடைகளில் மாவட்ட ஆட்சித்தலைவர் திருமதி ஜ. ஆனிமேரி ஸ்வர்ணா அவர்கள் ஆய்வு மேற்கொண்டார். அரியலூர் மாவட்டம் திருமானூர் ஊராட்சி ஒன்றியம் கீழக்காவட்டாங்குறிச்சி ஊராட்சி தட்டாஞ்சாவடி அங்கன்வாடி மையம், அரண்மனைக்குறிச்சி கிராமத்தில் உள்ள குழந்தைகள் மையம், திருமழாப்பாடி ஊராட்சி ஒன்றிய துவக்கப்பள்ளி சத்துணவு மையம் மற்றும் திருமழாப்பாடி, மஞ்சமேடு மற்றும் திருமானூர் பகுதிகளில் உள்ள நியாய விலைக் கடைகள் ஆகிய இடங்களில் மாவட்ட ஆட்சித்தலைவர் திருமதி ஜ. ஆனிமேரி ஸ்வர்ணா அவர்கள் இன்று 27/12/2023 நேரில் பார்வையிட்டு ஆய்வு மேற்கொண்டார். தமிழ்நாட்டில் உள்ள அரசு பள்ளி மாணவ மாணவியர்களின் கல்வித்திறனை மேம்படுத்தும் வகையிலும், சத்துள்ள உணவுகள் கிடைப்பதை உறுதி செய்யும் வகையிலும் முதலமைச்சரின் காலை உணவு திட்டம் போன்ற பல்வேறு திட்டங்களை மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் செயல்படுத்தி வருகிறார். மேலும் நியாய விலை கடைகளின் மூலம் பொதுமக்களுக்கு அரிசி, கோதுமை, சர்க்கரை உள்ளிட்ட பல்வேறு அத்தியாவசிய பொருட்களும் வழங்கப்பட்டு வருகிறது. அந்த வகையில் அரியலூர் மாவட்டம் திருமானூர் ஒன்றியம் கீழக்காவட்டாங்குறிச்சி ஊராட்சி தட்டாஞ்சாவடி அங்கன்வாடி மையம் மற்றும் அரண்மனைக்குறிச்சி கிராமத்தில் உள்ள குழந்தைகள் மையத்தினை பார்வையிட்டு மையத்திற்கு வருகை புரியும் குழந்தைகளின் எண்ணிக்கை, பொருட்களின் இருப்பு பதிவேடு, குழந்தைகளுக்கு வழங்கப்படும் உணவின் தரம் உள்ளிட்டவற்றை ஆய்வு செய்ததுடன் அங்கன்வாடி மையத்தினை தொடர்ந்து சுத்தமாக பராமரித்திடவும், குழந்தைகளுக்கு உணவினை சுகாதாரமான முறையில் தயாரித்து உரிய நேரத்தில் வழங்கிட வேண்டும் எனவும் சம்பந்தப்பட்ட அலுவலர்களுக்கு மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் அறிவுறுத்தினார். பின்னர் ISO தரச்சான்று பெற்றுள்ள திருமழாப்பாடி ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளியில் உள்ள சத்துணவு மையத்தினை பார்வையிட்டு சமையல் கூடம், பொருட்கள் வைப்பறை, இருப்பு பதிவேடு உள்ளிட்டவற்றை ஆய்வு செய்ததுடன் சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறையின் சார்பில் அமைக்கப்பட்டுள்ள கலைஞர் நூற்றாண்டு விழா காய்கறி தோட்டத்தினையும் நேரில் பார்வையிட்டு அங்கு பயிர் செய்யப்பட்டுள்ள தக்காளி, கத்திரிக்காய், மிளகாய், புடலங்காய், வாழை, முள்ளங்கி, பொன்னாங்கண்ணி கீரை, வெற்றிலை ஆகியவை குறித்தும் மறுசுழற்சி முறையில் உரம் தயாரிக்க காய்கறி கழிவுகள் பயன்படுத்துவது குறித்தும் கேட்டறிந்தார். அதனைத் தொடர்ந்து திருமழாப்பாடி, மஞ்சமேடு மற்றும் திருமானூர் ஆகிய பகுதிகளில் உள்ள தொடக்க வேளாண்மை கூட்டுறவு சங்கத்தின் நியாய விலை கடைகளை பார்வையிட்டு பொருள் இருப்பு பதிவேடு, பொருள் விநியோக பதிவேடு, மின்னணு குடும்ப அட்டைகளின் எண்ணிக்கை, வரவு, இருப்பு, விற்பனை குறித்த விவரங்கள், விற்பனை புத்தகம், நியாய விலைக்கடை திறக்கும் நேரம் உள்ளிட்ட பல்வேறு தகவல்கள் குறித்து கேட்டறிந்து ஆய்வு செய்ததுடன் பொருட்களின் தரம் குறித்தும் பார்வையிட்டு ஆய்வு செய்தார். மேலும் நியாய விலை கடை பதிவேடுகளை முறையாக பராமரிக்கவும், பொதுமக்களுக்கு தேவையான அத்தியாவசிய பொருட்களை தொடர்ந்து சரியான நேரத்திற்கு விநியோகிக்கவும், பொருட்கள் இருப்பை தொடர்ந்து உறுதிப்படுத்தவும் சம்பந்தப்பட்ட அலுவலர்களுக்கு திருமதி ஜ. ஆனிமேரி ஸ்வர்ணா அவர்கள் அறிவுறுத்தினார்.
இந்த ஆய்வுகளின் போது மாவட்ட வழங்கல் அலுவலர் திரு ராமலிங்கம், மாவட்ட ஆட்சித்தலைவரின் நேர்முக உதவியாளர் சத்துணவு பிரிவு திரு ஆறுமுகம் மற்றும் அரசு அலுவலர்கள் பலர் உடனிருந்தனர். டிஎன் செய்திகளுக்காக அரியலூர் மாவட்ட செய்தியாளர் SP Ravichandran.